இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து தோழர்களையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். இந்த முரசொலி வாசகர் வட்டம் எப்படி தொடங்கப்பட்டது என்பதை தற்பொழுது புதிதாக ஏராளமான இளைஞர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற காரணத்தினால் ஓரிரு நிமிடங்கள் சொல்லி அடுத்தபடியாக மாவட்ட நிர்வாகிகளை பேசுவதற்காக அழைக்கின்றேன். தற்பொழுது ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக, 25 ஆண்டுகளுக்கு முன்பாக முரசொலி வாசகர் வட்டம் என்பது தொடங்கப்பட வேண்டும் என்று ஒரு குறிப்பு நோட்டை போட்டு அதை பற்றிய ஒரு செயல் திட்டத்தை வெடித்து நம்முடைய கழகத்தினுடைய தலைவர், தமிழக தலைவர் கலைஞர் அவர்களிடம் கொண்டு போய் நான் கொடுத்தேன். அவர்கள் அதை வாங்கி பார்த்துவிட்டு, மிகவும் சிறப்பான ஒரு முயற்சி, இதுவரை யாரும் இதை பற்றி பேசவில்லை, நீ இதை எடுத்து செய்வதற்கு சரியான முறையிலே கொண்டு போக வேண்டும் என்று உடனடியாக அதிலே குறிப்பு ஒன்றை எழுதி அப்போது தலைமை நிலையத்தினுடைய செயலாளராக இருந்த அருமை அண்ணன் ஆற்காடு வீராசாமி அவர்களுக்கு குறிப்பு எழுதி அதை சென்று பேசுமாறு பணித்தார்கள். பிறகு சென்று பேசி மறைந்த நம்முடைய எம்பி ஐயா முரசொலி மாறன் அவர்களிடமும் ஒப்புதல் பெற்று தொடங்க இருந்த நிலையில கழகத்தில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் காரணமாக அந்த அமைப்பு அப்படியே தொடங்காமல் விடப்பட்டுவிட்டது. தலைவர் கலைஞர் அவர்கள் கையால் எழுதி கொடுத்த அந்த குறிப்புகள் அடங்கிய அந்த நோட்டு புத்தகத்தை, அந்த வரைவு திட்டத்தை 30 ஆண்டுகளாக நான் பத்திரமாக வைத்திருந்தேன். பிறகு அதை கொண்டு வந்து நம்முடைய மதிப்புக்குரிய மனிதநேயர் உலக சாதனையாளர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அமைச்சர் அவர்களிடத்திலே கொண்டு வந்து காட்டும் பொழுது அவர் மிகுந்த மகிழ்ச்சியோடு நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களின் வாக்குகள் அமைப்பு கடந்த ஜனவரி மாதம் தொடங்கி வைக்கப்பட்டது.
Yeah.
இளைஞர்களே, இப்பொழுது அறிவியல் மிக வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே நம்முடைய இயக்கம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வருவது மாத்திரமல்ல, தமிழக தமிழ் சமுதாயத்திலே மண்டி கிடக்கின்ற மூட நம்பிக்கைகளை ஒழித்து இதை ஒரு புரட்சிகர சிந்தனையுடைய புதிய சமுதாயமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பதை இலக்காக தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தன்னை பற்றி அறிவிக்கின்ற பொழுது, நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகில் உள்ள ஏனைய மக்களுக்கு இணையாக அவர்களை மானமும் அறிவும் உள்ளவர்களாக மாற்றுவேன். இந்த பணியை செய்வதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ, இதை செய்வதற்கு யாரும் முன்வராத காரணத்தினாலே என் தோள் மேல் போட்டுக்கொண்டு இந்த பணியை செய்து வருகிறேன் என்று அறிவித்தார்கள். தந்தை பெரியாருக்கு வாய்த்த தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசப்படுகின்ற சமூக சீர்திருத்த கருத்துகள் அப்படியே காற்றிலே கரைந்து செல்லாமல் நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டுமானால் ஒரு அரசியல் இயக்கமாக நாம் மாற வேண்டும். அதன் மூலமாக சட்டங்களை இயற்றி சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் எனும் மாபெரும் அரசியல் பேர் இயக்கத்தை தொடங்கினார்கள். அப்படி தொடங்கப்பட்ட இயக்கத்தை அடுத்தபடியாக நம்முடைய தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் வலுப்படுத்தி வளர்த்தெடுத்து இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் அவர்களுடைய கையிலே ஒப்படைக்கப்பட்டு கழக தலைவர் நம்முடைய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஒரு மிகச்சிறந்த மாநிலமாக உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்வது மாத்திரமல்ல, இந்தியாவே தமிழகத்தை நோக்கி திரும்பி பார்க்கின்ற வகையிலே சாதனைகளை செய்து குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமை தோழர்களே, இளைஞர்களே, இந்த இயக்கம் என்பது வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்தை மாத்திரம் கைப்பற்றுவது என்பதை நோக்கமாக கொண்டு அல்ல, இது சமூக மாற்றத்தை ஏற்படுவதற்கான புதிய சிந்தனைகளை விதைத்திட வேண்டும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய 51AH என்று ஒரு பிரிவு இருக்கிறது. இந்த பிரிவு என்ன சொல்கிறது என்றால், ஒவ்வொரு குடிமகனுடைய அடிப்படை கடமைகள் என்னென்ன என்று வரையறுக்கிறது. அப்படி அடிப்படை கடமைகளாக வரையறுக்கப்பட்ட இந்திய அரசியல் சட்டத்தில 51A அந்த H என்கிற பிரிவு என்ன சொல்கிறது என்றால், மக்களிடத்திலே பகுத்தறிவு மனப்பான்மையை உருவாக்க வேண்டும், அறிவியல் சிந்தனையை உருவாக்க வேண்டும். எவையெல்லாம் ஒடுக்குகிறதோ, எத்தகைய சிந்தனைகள் எல்லாம் மக்களை ஒடுக்குகிறதோ அவற்றுக்கு எதிராக போராட வேண்டும், அவற்றை அழித்தொழிக்க வேண்டும் என்பதை மையமாக கொண்டுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே அவசர நிலை காலத்திலே இந்த பிரிவினை கொண்டு வந்து புகுத்தினார்கள். அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை மூட நம்பிக்கைகளை ஒழிப்பது, சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவது, சாதியற்ற சமுதாயத்தை அமைப்பது என்கின்ற இலக்கையும் தன்னகத்தே கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம். சமூக நீதி இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. வெறும் அரசியல் பதவிகளை பற்றி கைப்பற்றுவது என்பது மாத்திரமல்ல, சமூக நீதியை மாத்திரமே கொண்டிருக்கிறது. எனவே அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். இப்பொழுது இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய அருமை சகோதரர்கள், நம்முடைய இளைஞர்கள் ஏராளமான பேர், அவர்கள் பலர் கைகளிலே பல்வேறு விதமான வண்ண கயிறுகளை கட்டியிருப்பார்கள். ஏன் கட்டியிருக்கிறார்கள், எதற்கு கட்டியிருக்கிறார்கள் என்ற சிந்தனை அவர்களுக்கு வராது. அது பெரியவர்கள் சொன்னார்கள், இது சாமி கயிறு, இது மத கயிறு, இது பூத கயிறு என்று கட்டுவார்கள். தென் மாவட்டத்திலே போனால் இதையே ஒரு அடையாளமாக வைத்து சாதிய அடையாளமாக இந்த கயிறுகள் கட்டப்பட்டிருந்தன. உடனடியாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சமுதாயத்தில் இப்படி குறைவீடு கிடக்கின்ற சாதி வேற்றுமைகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அத்தகைய அடையாள கயிறுகள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும் என்று உத்தரவு போட்டு இன்றைக்கு தென் மாவட்டங்களிலே மாணவர்கள் மத்தியிலே அந்த கயிறு கட்டுகின்ற பழக்கம் முற்றாக ஒழிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அறிவியல் முன்னேறி இருக்கிறது. நான் அண்மையில துபாய்க்கு என்னுடைய மகளவர் இல்லத்திற்கு சென்று வந்தேன். அன்பர்களே, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் துபாயில ஏர் டாக்ஸி அறிமுகப்படுத்துகிறார்கள். ஏர் டாக்ஸி என்பது என்ன? 4 பேர் அதை ஏறுவார்கள், ஒரு பைலட் இருப்பார், 5 பேரு. அங்க துபாயில புறப்பட்டுச்சுன்னா அபுதாபிக்கு ஆன் ரோட்ல போனோம் நாங்க, 2 மணி நேரம் ஆகுது டிராபிக்ல. ஆனா இன்னைக்கு துபாயில வர பிப்ரவரி மாதம் லான்ச் பண்ண போறாங்க ஏர் டாக்ஸி. அவர்கள் அல்லாவை வணங்கக்கூடிய தீவிரமான முரட்டு பக்தர்கள். ஆனால் அறிவியல் நோக்கி அந்த மன்னர் கொண்டு போகிறார் அந்த நாட்டை. அங்க இப்போ ஏர் டாக்ஸி வந்து பறக்க போகுது பிப்ரவரி மாசம், மார்ச் ஏப்ரல்ல போய் ஒரு தடவை அதுல ஏறிடணுங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்காங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாட்டு மூத்திரத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அனுராக் தாக்கூர் என்பவர் அங்க ஏர் டாக்ஸி விடுறான். இங்க அனுராக் தாக்கூர் சொல்கிறார், அனுமார் தான் முதல்ல சந்திரமண்டலத்துக்கு பறந்தாரு அப்படின்னு ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்தவர், முக்கியமாக பாஜகவில் இருக்கக்கூடிய அந்த பிரமுகர் அவர்கள் சொல்கிறார். அதற்கு பிறகு இங்கே நம்முடைய கோடீஸ்வரன் என்று நினைக்கிறேன், ஐஐடியினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர், அவர் சொல்கிறார், இந்த மாட்டு மூத்திரத்தை குடித்தால் புற்றுநோய் கிருமிகள் எல்லாம் சாகும் என்று அவர் ஒரு கதையை எடுத்து விடுகிறார். ஆக அறிவியல் மனப்பான்மை நோக்கி உலகம் செல்கிறது. ஆனால் இவர்கள் நம்மை பிற்போக்குத்தனமான நோக்கத்திற்கு மாட்டை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாட்டு அரசியல் தான் இன்றைக்கு வடபுலத்திலே சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. நண்பர்கள், அண்மையில ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல பாத்தீங்கன்னா நம்மளும் இப்ப இதுக்கு வந்துட்டோம். அந்த வேதியர்கள் என்ன பண்றாங்க, அவங்க காலத்துக்கேற்ப தன்னை மாத்திக்கிறாங்க. முதல்ல ஓம் சுகலாம் முருகன் ஓம் உண்ணாமம்னு உள்ள சொல்லி நின்றுட்டு சொல்லுவாங்க. அரைமுடித்தாங்க கொண்டாடமா மீதி உனக்கு நானே எடுத்துக்குவேன் நான் ஏதாவது மந்திரத்தை சொல்லுவான். அப்போ இந்த மந்திரத்தை இப்ப என்ன பண்ணிட்டான், ரெக்கார்ட் பண்ணிட்டான், பட்டனை தட்டுறான், அது பாட்டு பேசிட்டு இருக்கு. உள்ள ஏசி போட்டுட்டான், அந்த பக்கம் ஃபேன் இருக்கு, எல்லா விதமான வசதியும் பயன்படுத்திக்கிறான். அது மாத்திரம் இல்ல நண்பர்களை, திருப்பதிக்கு இங்க இருந்து அங்க போகாமலேயே ஆன்லைன்லயே நீங்க வந்து உங்க கோரிக்கைகளை கொடுங்க. இங்க இருந்து நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் நேரடியா வெங்கடேஷ் பெருமாளுக்கு இங்க இருந்து இமெயில் அனுப்புறான். அது மாத்திரம் இல்ல, இப்ப நான் பார்த்தேன், ஒரு அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு 10வது மாடி, இதான் சென்னை நகரத்துல நடந்திருக்கு. 10வது மாடியில வீடு வாங்கிட்டாரு, எல்லாம் முடிஞ்சுது. உங்க வேதியர்களை கூப்பிட்டு வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் நடத்துறாங்க. அப்ப அவங்க அந்த வீட்டுக்காரர் ரொம்ப பக்தியா உள்ளவர். அவர் என்ன சொல்லிட்டாரு, ஐயர்கிட்ட, எப்படியாவது மாடு உள்ள வரணும், அது உள்ள வந்து முத்திரை பெஞ்சாதான் எங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு. நான் என்ன நினைப்பேன்னா, புது வீடு கட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு வெள்ளை அடிச்சுட்டு அதுக்குள்ள கொண்டு மாட்டு மூத்திரத்தை பயணுங்கிறாங்க அப்படிதான் நம்ம நினைப்போம்.
மறக்காம கொடுத்துருந்தா.
ஏன்னா நம்ம புதிதாக யோசிக்க என்னத்துக்காக இதோ அப்புறம் நான் சொல்றேன். உடனே என்னாச்சு, அவன் don't worry, கவலைப்படாதே, நான் கொண்டு வர்றேன். உடனே எல்லாம் வந்து பருப்புல ஊத்துற நெய்யெல்லாம் நெருப்புல ஊத்தி யாகம் வளர்த்து எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள எல்லாம் முடிச்சிட்டான். முடிச்சிட்டு எங்க மாடு கவலைப்படாதே எழுந்தா பையன் நேரம் எடுத்துட்டு வெளியில போனான். டக்குன்னு ஒரு சிந்தி மாடு நீங்க பாத்துருப்பீங்க, கருப்பு வெள்ளையா இருக்கும், இவ்வளவு இந்த சென்டி பொம்மைங்க, அது தூக்கி வச்சாங்க வாசல்ல.
வச்சுட்டு அவன் உள்ள இருக்கிறான்ல, அவன் ரிமோட்டை தட்டுறான். தட்டோடனே டக்கு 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 டக்குன்னு மாடு உள்ள வருது. மொத்த பையனும் கும்பிடுறாங்க. இப்ப வீடியோ பார்த்தேன் நான், இப்ப அண்மையில ஒரு 2-3 நாள் பார்த்துருப்பீங்களா, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். அந்த மாடு உள்ள வருது. உடனே அவ கேட்டா, அவன் கேட்டான் வீட்டுக்காரன், அப்ப கோமியம் அப்படின்னா அவளே படாதே ஸ்டாக் இருக்கு, போய் பாட்டில் எடுத்தான், ஓட்டை போட்டு வச்சிருக்கான். இந்த பொம்மை போய்கிட்டே இருக்கு, இவன் பின்னாடி இந்த பாட்டில தெளிச்சுக்கிட்டே வர்றான். அது ஒரே மூத்திரம் தான் அடிக்குது. அதை யாரு மூத்திரங்கிறத பத்தி எல்லாம் நமக்கு தெரியாது, அது அவன் அவன் பாடு. ஆக அறிவியல் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? ஏன் இந்த மாட்டை கொண்டு வர்றாங்க? நீங்க அமைச்சர் கொஞ்சம் தாமதம் வர்றாங்க, நான் அதனால புடிச்சுக்கிட்டேன் மைக்க. ஏன் கொண்டு வர்றாங்க? நம்ம வீடு எல்லாருமே வீட்டுல எல்லாம் பண்ணிருக்கோம். நாங்க நான் பண்ணது கிடையாது, எங்க குடும்பத்திலே ஐயர் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, அந்த மாதிரி எங்க முடிவுன்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம ஏன் பண்றோம்? நம்பிக்கையோட கடவுள் பக்தி என்பது வேறு, மூட நம்பிக்கை என்பது வேறு. எல்லா மனிதர்களும் பகுத்தறிவாதிகள் தான். யார் யாரெல்லாம் வீட்டை பூட்டிட்டு பூட்டை ரெண்டு தடவை இழுத்து பாக்குறோமோ அத்தனை பேரும் கடவுள் மறுப்பாளர்கள் தான். சாமி நீ பாத்துக்க நான் போறது இல்ல, சிலையவே நம்ம கோயில பூட்டிட்டு தான் வெளியில வரணும் நம்ம, இல்லைன்னா உண்டியிலே தூக்கி போடுவாங்க. இப்பவே நீங்க ஐயப்பன் கோயில பாத்தீங்கன்னா 40 கிலோ ஐயப்பனுக்கு போட்டிருந்த தங்க தகடை காலி பண்ணிட்டான். இப்ப அதை அதுக்கு வந்து விசாரணை கமிஷன் எல்லாம் போட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த சப்ஜெக்ட் இருக்கட்டும். நம்பிக்கை என்பது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம், அதை நாம குறை சொல்ல, அதை கிண்டல் பண்ணல. ஆனால் அறிவியல் மனப்பான்மையோடு அணுக வேண்டும். அதைத்தான் நான் இளைஞர்கள் வந்திருக்கிறதுனால நான் சொல்றேன். ஏன் மாடு கொண்டு வரோம்? என்ன சொல்றான் சாஸ்திரத்துல, இந்த பசுமாடுங்கிறது விடிய காலையில 4:30 5 மணிக்கு தான் அந்த மாடு கூட கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரும்போது அதனுடைய பின்புறம் இருக்கு இல்லைங்களா, அந்த சாணி போடுற வழி, அந்த வழியாக அஷ்டலட்சுமிகளும் அதன் வழியாக வந்து வந்து போய் கொண்டிருப்பார்கள். எப்போ? அதிகாலையில 4:30 5 மணிக்கெல்லாம். அதுல யார் யார் இருக்காங்க? அஷ்டலட்சுமினா 9. இப்ப நம்ம பெசநகர்லோட கோயில் இருக்கு, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, பாக்கியலட்சுமி, இந்த எல்லா லட்சுமி வந்து இந்த மாட்டு இது வழியா உள்ள போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பான். இந்த மாடை எடுத்துன்னு போய் உள்ள நிறுத்தினோடனே இந்த லட்சுமிகள்லாம் அந்த வீட்டுக்குள்ள வந்துருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மாட்டை வெளில எடுத்துட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஓஹோன்னு இருப்பாரு. அவன் பேங்க்ல கடனை வாங்கி கட்டிட்டான் வீட்டுக்குள்ள, அவன் கட்டி முடிக்கிறதுல அவன் போயிடுவான். ஆக இளைஞர்கள் இதை சிந்திக்கணும். நாம வந்து இந்த மூட நம்பிக்கையிலிருந்து விடுபடணும். இந்த கடமையும் நம்முடைய இயக்கத்திற்கு உண்டு. நாம் வந்து பகுத்தறிவு, சமதர்ம, சமத்துவ சமுதாயத்தை அமைக்கணும்னா இளைஞர்கள் சிந்திக்க வேணும். ஒரு ஜனாதிபதி இருந்தாரு, பிடி ஜாட்டின்னு பேரு அந்த காலத்துல. அவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? வெளியூர் போகும்போது அவர் பிளைட்ல ஒரு மாடு கொண்டு போவாங்க. ஒரு பசுமாடு கொண்டு போய் அவர் படுக்கை அறைகிட்ட கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. அவர் காலையில எந்திரிக்கும் போது அந்த ஊழியர்கள் மாடை அப்படி பின்னாடி பக்கத்தை அவருக்கு திருப்பி வைப்பாங்க. இந்த பக்கம் வாழை ஒருத்தன் பிடிச்சிப்பான். அவர் இந்த அஷ்டலட்சுமி வர்றாங்க பாருங்க, வந்து வந்து போயிட்டு இருக்காங்களே இந்த ஒன் வே டிராபிக் மாதிரி, அதை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே கண்ணடிச்சு இருப்பாங்க. அவர் பேர் பிடி ஜாட்டின்னு இருந்தாரு காங்கிரஸ் கட்சியில. அப்புறம் கமலபதி திரிபாதின்னு ஒரு இருந்தார் ரயில்வே மினிஸ்டர், ரொம்ப நாளைக்கு இருந்தார். அவருக்கு எங்க இருந்து வரும்னா கங்கையில இருந்து ரயில்வே டிராக்ல இது காஞ்சி எடுத்து அங்க தண்ணி வந்து அது வந்த பிறகுதான் அவர் குளிக்கவே ஆரம்பிப்பார். இப்படிப்பட்ட மூட நம்பிக்கையாளர்கள் எல்லாம் காவி மதவாதத்தோடு இந்த நாட்டிலே கால் ஊன்றி ஆட்சி நடத்துகின்ற காரணத்தினாலேதான் வடபுலத்திலே இன்றைக்கு மக்கள் எல்லாம் அப்படியே மொத்த மொத்தமா அள்ளி போட்டுட்டு போயிட்டே இருக்கான் வாக்குகளை. இன்றைக்கு பீகார் தேர்தல்லாம் நீங்க இளைஞர்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே புதிய சிந்தனையை உருவாக்க வேண்டும். இன்றைக்கு அறிவு திருவிழாவை நம்முடைய மரியாதைக்குரிய துணை முதல்வர் அருமை தம்பி உதயநிதி அவர்கள் இன்றைக்கு திராவிட இயக்க வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு ஒரு வார காலமாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார். நாளைய தினம் நிறைவடைய இருக்கின்றது. அறிவு திருவிழாக்கள் தமிழ்நாடு எங்கும் வர வேண்டும். அதே போல இன்றைக்கு நாம் நம்முடைய இயக்கத்திலே தொடங்கப்பட்டிருக்கின்ற இந்த முரசொலி வாசகர் வட்டமும் இத்தனை சிந்தனைகளை விதைத்து இளைஞர்களை பேச்சாளர்களாக, எழுத்தாளர்களாக, முரசொலியிலே அவர்கள் ஒரு படைப்புகளை கொடுப்பவர்களாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டு இந்த அமைப்பை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த அமைப்பினுடைய காப்பாளராக நம்முடைய உலக சாதனையாளர் அண்ணன் நம்முடைய மரியாதைக்குரிய மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள் விளங்கிக் கொண்டு இந்த அமைப்பு தொடர்ந்து செயல்படுவதற்கான அத்தனை விதமான ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளையும் ஆதரவையும் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். நாம அமைச்சர் இல்லாத நேரத்தில் தான் நம்ம பேசணும். இன்றைக்கு மிக சிறப்பான முறையில தமிழ்நாட்டிலே இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அமைச்சர்களிலே முதல் அமைச்சராக இன்றைக்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அண்மையில தருமபுரி ஓசூர் பக்கத்திலே என்று நினைக்கின்றேன், அந்த பழங்குடி மக்கள் வாழக்கூடிய மலை பிரதேசத்திலே நம்முடைய அண்ணன்லாம் போயிருந்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா கூழாங்கற்கள் தான் இருக்கும். அந்த மலை மேல சாதாரணமா நடக்க முடியாது. அந்த குச்சியை ஊண்டிக்கிட்டு தான் மேல போகணும். அங்க ஒரு 150 பழங்குடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க மருத்துவமா என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி காலங்காலமாக கை வைத்தியம் பண்ணிட்டு அங்க நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க. இந்த கேள்விப்பட்டு அங்கே ஒரு மருத்துவமனை உருவாக்குவதற்காக நம்முடைய அமைச்சர் அவர்கள் அங்க ஏறி போறாங்க. இவங்க கூட ஒரு டீம் போறாங்க. அதுல 2 அதிகாரிகள் சரிக்கு விழுந்து அடிபட்டு இருக்காங்க. எல்லாமே கூழாங்கற்கள். அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா அருமையா அதை எடுத்து போட்டிருந்தாங்க. அத்தகைய மலை முகடுகளிலே ஏறி சென்று தமிழ்நாட்டிலே இன்றைக்கு சேவை செய்து மக்கள் மத்தியிலே மருத்துவத்தை பரப்பி இன்றைக்கு உடல்நலம் காக்கக்கூடிய பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் மருத்துவத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்ட பொழுது சில விமர்சனங்களை சொன்னார்கள். அவருக்கு மருத்துவத்தை பத்தி என்ன தெரியும், மருத்துவத்துறை அமைச்சராக நியமித்திருக்கிறார்களே என்று. அதை அவர் சேலஞ்சாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு சாதனைகளை நிகழ்த்தி கொண்டு வருகிறார். நண்பர்களே, மனிதாபிமானம் என்பது மிக முக்கியம். அதை மொத்தமாக கொண்டிருப்பவர் தான் நம்முடைய அமைச்சர் அவர்கள். புதுக்கோட்டைக்கு பக்கத்திலே அவர் ஆய்வுக்கு செல்கிறார். அங்கே மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த நம்முடைய நோயாளர்களாக இருப்பவர்களை மிக மிக மோசமாக, மிருகங்களை விட கேவலமாக அங்கே அடைத்து வைத்திருந்தார்கள். அதுதான் அவர் எடுத்த முதல் நடவடிக்கை. அதை எல்லாவற்றையும் எடுத்து அதை மாற்றி அமைத்து அவர்களை கூப்பிட்டு கேட்டார், உன் வீட்டு பெண்ணாக இருந்தால் இப்படி ஒரே ஆடையுடன் பல மாதங்களாக இந்த அறையில அடைத்து வைத்திருப்பாயா என்று அவர் கேட்டது என்பது அவருடைய மனிதாபிமானத்துடைய உச்சம். இன்றைக்கு 165 மினி மாரத்தான்களை கடந்து ஓடி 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 ஐநா மன்றம் வரை அவர் ஓடி போய் விட்டார். ஐநா மன்றம் வரை ஓடி போய் இன்றைக்கு அங்கிருந்து மிகச் சிறந்த மருத்துவத்துறை தமிழ்நாட்டிலே செயல்படுகிறது என்கின்ற விருதினை வாங்கி கொண்டு அவர் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கின்றார். உச்சத்தை தொடுவார். எனவே இத்தகைய எளிய தொண்டராக, நம்முடைய இளைஞர்களுக்கு தோழராக நம்மோடு இருக்கின்ற அமைச்சர் அவர்களை பயன்படுத்தி கொண்டு இந்த இயக்கம் மேலும் வலுப்பெற வேண்டும். இளைஞர்களை வாருங்கள், இந்த அமைப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று மரியாதைக்குரிய
முரசொலி.